சா. கந்தசாமி அவர்கள் எழுதின ஒரு சிறுகதை, ஒரு தக்கையும் நான்கு கண்களும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அது என்னென்னா, ஒரு தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற சண்டை. சண்டைன்னு சொல்லக்கூட கூட முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த தாத்தா வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுல வல்லவர். அவர் வந்து அந்த பேரனுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுவார். ஆனால் அந்த பேரன் வந்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டான். இவர் ஒரு மாதிரி பண்ணணும்னு சொல்லுவார், அதை அவன் கேட்க மாட்டான். அவன் இஷ்டம் போல் பண்ணுவான். ஆனால் அவன் வந்து ரொம்ப கிடைக்க முடியாத அரிய மீன்கள்லாம் அவனுக்கு கிடைக்கும். இந்த தாத்தா வந்து நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ செய்யலை அப்படிங்கிற கோவத்தில் இருப்பார். ஆனாலும் கூட அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான். அந்த கிடைக்காத வகையை மீனை நானும் பிடிக்கிறேன்னு இவரும் 2 நாள் போய் முயற்சி பண்ணுவார். அவரால் எதுவுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அவருடைய பலம், அவருக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் இப்போ இந்த காலத்தில் ஒர்க் ஆகலை. அவர் அவுடேட்டடாக ஆகிட்டார். அதை ஏற்றுக்கிறதாக்கும் அவரால் முடியாது. அந்த டெக்னிக்கை சொல்லி கொடுத்தா அந்த பையன் பேரை கேட்க மாட்டானாங்கிறானே அப்படிங்கிறதும் ஒன்று இருக்கும். இது எதுவுமே தெரியாமல் அவன் ஏனோ தானோ செஞ்சு அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறத பார்த்து பொறாமையும் இருக்கும். இத்தனையும் அந்த சின்ன கதையில் இருக்கும். அப்படி தான் வந்து நிறைய நேரத்தில் இந்த குழந்தைய வளர்ப்பும் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா நம்ம இதுதான் சரி, இப்படி தான் பண்ணணும், இது ரைட், இது ராங் அப்படிங்கிற ஒரு டிஃபைன்டு ஃப்ரேம் ஒர்க்குள்ளே நம்ம வாழ்வோம். அதை அப்படியே அந்த பிள்ளைங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நமக்கு அவ்வளோ கோபம் வரும். அந்த பசங்க அழிவு பாதை நோக்கி போகிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் நம்ம அது வந்து யோசிக்க தோணும். ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்குது. ஒரு ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் வந்த ஜீவன்கள் அவங்களுக்குன்னு ஒரு சுபாவம் உண்டு. அந்த சுபாவத்தில் அவங்களுடைய வெற்றியும் தோல்வியும் அவங்க கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம சொல்லி கொடுத்து தான் அப்படின்னோம், இல்லை இதுதான் சரி, இதுதான் தப்பு, இப்படி இருந்தால் நல்ல பையன், இப்படி இருந்தால் கெட்ட பையன் அப்படிங்கிற ஃப்ரேம் ஒர்க்கெலாம் ஒர்க் ஆக போகிறதில்ல. நேரம் கிடைக்கும்போது ஒரு தக்கையும் நான்கு கண்களும் என்ற கதையை படிங்க. அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாகவும் எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்ல கதை. நன்றி, வணக்கம்.